காஞ்சன மாலையிடம் முனிவர், உலகத்தின் அன்னை உனக்கு மகளாகவும் ஈசனே உனக்கு மருமகனாகவும் கிடைக்கப் பெற்றுள்ளாய். உனக்கு வழிகாட்டும் தகுதி எனக்கு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். மானதம், வாசிகம், காயகம் என மூன்று வழிகளில் வீடு பேற்றினை அடையலாம். பொறுமை, தானம், தர்மம், பக்தி, பிற உயிர்களிடம் இரக்கம் காட்டுதல், ஐம்பொறிகளை அடக்கி ஆளுதல் இவை மானதம். நமச்சிவாய எனும் திருநாமம் சொல்லுதல், வேத நூல்கள் படித்தல், துதிப்பாடல், யாகங்கள் செய்தல், திருக்கோவிலை வலம் வருதல் இவை வாசிகம். சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வணங்குதல், ஆலய திருப்பணி, தீர்த்தங்களில் நீராடுவது, தல யாத்திரை செல்லல் காயகம் என்னும் மூன்றாம் வகை. இதில் எது உனக்கு சிறந்ததோ அதை செய் என்று சொல்லி சென்றார் முனிவர். காஞ்சன மாலை கடலில் நீராட விரும்பி மகளிடம் சொல்கிறார். மதுரையில் கடல் இல்லாததால் சிவனிடம் முறையிடுகிறாள் மீனாட்சி. சிவனும் மதுரையில் ஏழு கடலை எழுந்தருள செய்தார். கண்ணுக்கு தெரியாத கடலில் இருந்து பேர் இரைச்சல் வருவதால் நடுங்கி இறைவனிடம் முறையிடுகிறார்கள் மக்கள். ஏழு கடலையும் ஈசன் மீனாட்சி கோவிலின் கீழ்ப்புறத்தில் உள்ள கிணற்றுக்குள் செல்ல ஆணையிட்டார். புது மண்டபத்தை கடந்து வரும் தெரு ஏழு கடல் தெரு என்று இன்றும் அழைக்கப்படுகிறது.